உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call 9842252166.
Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey school of journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
முல்லை பெரியாறு அணையிலும் சிலந்தி அணையிலும் தமிழர்களின் உரிமை பறிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தெலங்கானா மற்றும் புதுச்சேரி மாநில முன்னாள் துணைநிலை ஆளுநரும் தென்சென்னை மக்களவை தொகுதி பாஜக வேட்பாளருமான தமிழிசை சவுந்தரராஜன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழகத்தில் சாவி இருக்கிறது என்று சொன்ன உடனேயே தமிழர்களை திருடர்கள் என்று கூறினார்கள் என்று பொய்யை பரப்பிய முதல்வர் ஸ்டாலின், இன்று கேரள அரசு முல்லை பெரியாறு அணையை இடித்துவிட்டு நாங்களே புது அணையை கட்டிக்கொள்வோம் என்று தெரிவித்துள்ளார்கள். தமிழக விவசாயிகளின் நீராதாரமாக இருக்கும் முல்லை பெரியாறு அணையை உங்கள் கூட்டணியை சார்ந்த கேரள கம்யூனிஸ்ட் அரசு இன்று முழுவதுமாக அபகரிக்க நினைப்பது பற்றி உங்கள் பதில் என்ன? முல்லை பெரியாறு அணையிலும் சிலந்தி ஆற்றிலும் தமிழரின் உரிமை பறிக்கப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது கூட மௌனமாக இருப்பது ஏன்? இதுதான் தமிழ் மீதும் தமிழர்கள் மீதும் உள்ள உங்களின் பற்றா? இதுதான் நீங்கள் தமிழக உரிமையை பாதுகாக்கும் நிலையா? உங்கள் மௌனம் எப்பொழுது கலையும்? வழக்கம் போல் கடிதம் மட்டும்தான் எழுதுவீர்களா என்று கேள்வி எழுப்பியுள்ளார்.